رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. சென்ற வார khutbaவை மதிப்புக்குரிய இமாம் அவர்கள் ஸலாஹ் அல் புதைர் ஹஃபிதஹுல்லா அவர்கள் தொழுகை நேரத்தை பிற்படுத்துவதற்கு பிற்படுத்துவதற்கான எச்சரிக்கை சம்பந்தமாக அவருடைய khutbaவை அமைத்திருந்தார். இன்ஷா அல்லாஹ் அந்த khutbaவுடைய தமிழாக்கத்தை முடியுமான வகையில் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே பார்த்தால் மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கின்றேன். ரஹமக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தஹ்தீ. மைக் வேலை செய்தானே? சவுண்ட் கொஞ்சம் கூட்டுவாங்க. நல்லா செய்ய வேலை செய்ய. الحمد لله القائل وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تنجينا من الإشراق والعصيان والميل، وأشهد أن نبينا وسيدنا محمدا عبده ورسوله صلى الله وسلم عليه وعلى آله وصحبه صلاة دائمة زاكية تضاعف بها الأجور ويدفع بها عنا الهم والبلاء والوبل. எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹு தஆலாவை புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மறுமை வரை வாழ இருக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது மார்க்கத்தை மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறான், அவனது சட்டத்திட்டங்களை தெளிவுபடுத்துகிறான். இந்த மனிதர்கள் மீது ஐந்து நேர தொழுகைகளை அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கிறான். இறைவன் திருமறையில் சொல்லுகின்ற பொழுது, ஹாஃபிது அலஸ் ஸலவாதி வஸ்ஸலாத்தில் வுஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன்.
சூரத்துல் பக்ராவிலே இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்திலே தொழுகையை நீங்கள் பாதுகா தொழுகைகளை நீங்கள் பேணி பாதுகாத்து தொழுது வாருங்கள். அதே போன்று வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுநேர தொழுகையை நீங்கள் பேணி பாதுகாத்து தொழுது வாருங்கள் என்று குறிப்பாக அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே குறிப்பிட்டு காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எவர்கள் இந்த சலாத்துல் உஸ்தா என்பதற்கான விளக்கத்தை நான் தேடி பார்த்த பொழுது கருத்து வேறுபாடுகள் இமாம்களுக்கு மத்தியிலே இருந்தாலும் அஸ்ஸலாத்துல் உஸ்தா என்று சொல்வது சலாத்துல் அசரைத்தான், அசரு தொழுகைத்தான் குறிப்பிடுவதாக இமாம் இமாம் இமாம்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹஸாப் யுத்தம் நடந்த பொழுது சொன்னார்கள், ஷகலூனா அனிஸ் ஸலாத்தில் உஸ்தா, அசர் தொழுகையை விட்டும் எங்களை அசர் தொழுகையை அசர் தொழுகை தொழுவதை விட்டும் எங்களை ஷகலூனா பிஸியாக்கி விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை வைத்து இந்த வசனத்திலே வரக்கூடிய அஸ்ஸலாத்துல் உஸ்தா என்று சொல்வதற்கான காரணம் சலாத்துல் அஸ்ரை தான் இங்கே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதாக எங்களுக்கு தப்சீருடைய உலமாக்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், இன்ன பைனர் ரஜுலி வ பைனல் குஃப்ரி வஷ்ஷிர்கி தர்க்குஸ் ஸலா. ஒரு மூமினான ஆணோ பெண்ணோ இவர்களுக்கும் காபீர் இந்த குஃபுருக்கும் ஷிர்க்குக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் என்னவென்றால் தொழுகைதான். எவர் தொழுகையை விட்டு விடுகின்றாரோ அவர்களுக்கும் இவர்களுக்கும் வித்தியாசம் இல்லை என்கின்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அபித்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவுசானி ஹலீலி, எனது நண்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள், அல்லா துஷ்ரிக பில்லாஹி ஷைஆ, எந்த ஒன்றையும் இணை வைக்க வேண்டாம் என்ற உபதேசம். வைன் குத்திஅத வஹுர்ரிக்த, நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் சரி, நீங்கள் நெருப்பிலே போட்டு எரிக்கப்பட்டாலும் சரி, நீங்கள் அல்லாஹுக்கு இணை வைத்து விட வேண்டாம். வலா தத்ருக் ஸலாத்தன் மக்தூபத்தன் முத்தஅம்மிதா, வேண்டும் என்று ஃபர்தான தொழுகையை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ஃபமன் தரக்கஹா முத்தஅம்மிதன் ஃபகத் பரிஅத் மின்ஹு திம்மா, எவர் அந்த தொழுகையை வேண்டுமென்றே விட்டு விடுகின்றாரோ அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பு ஜிம்மா அவரை விட்டும் தூரமாகி விடுகின்றது, அல்லாஹு தாலா நீக்கி விடுகின்றான் என்பதாக சொல்லிவிட்டு, வலா தஷ்ரபில் ஹம்ர, மதுவை நீங்கள் குடிக்க வேண்டாம், மதுவை அருந்த வேண்டாம். ஃபைன்னஹா மிஃப்தாஹு குல்லி ஷர்ரின், அது மது அருந்துவது எல்லா தீமைகளுக்கும் திறவுகோல், எனவே மதுவை அருந்த வேண்டாம் என்று இந்த ஹதீஸிலே அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்ததாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலமாக்கள் அறிஞர்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு நேரத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் தொழுகையை நாங்கள் பிற்படுத்தாமல் முற்படுத்தாமல் நாங்கள் தொழுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். பிற்படுத்துவதோ அல்லது முற்படுத்துவதோ கூடாது. ஏனெனில் அல்லாஹு தஆலா இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, தொழுகை என்பது முஃமின்கள் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துன் நிசாவிலே நூத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஹஜ்ஜுக்கு எவ்வாறு ஒரு நேரம் இருக்கிறதோ அதே போன்று தொழுகைக்கும் ஒரு நேரம் இருக்கிறது. ஹஜ்ஜுடைய மாசத்தில் தான் நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும். அரஃபா தினத்தில் தான் நாங்கள் அரஃபாவுக்காக தரித்து நிற்க வேண்டும். அதே போன்று தொழுகைக்காக குறிப்பிடப்பட்ட நேரத்தில் மாத்திரம்தான் நாங்கள் அந்த பிரதான தொழுகையை தொழ முடியும். தொழ அதனுடைய நேரம் வருவதற்கு முன்னால் தொழுவது கூடாது, தொழ முடியாது என்பதை இங்கே விளங்கப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். எவர்கள் அந்த தொழுகையை உரிய நேரத்திற்கு தொழாமல் பிற்படுத்தி தொழுகின்றார்களோ அவர்களுக்கான எச்சரிக்கையையும் அல்லாஹு தஆலா திருமறையிலே ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், சூரத்துல் மாஊனிலே நான்காவது ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். எவர்கள் தொழுகையிலே பொடுப்போக்காக இருக்கின்றார்களோ, நேரத்துக்கு தொழவில்லை, அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருப்பதை நாங்கள் ஹதீஸ்களின் மூலமாக பார்க்கிறோம். இது யாருடைய பண்பு என்றால், தொழுகையை நேரத்திற்கு தொழாமல் அதனை முற்ப பிற்படுத்தி தொழுவது யாருடைய பண்பு என்றால் முனாஃபிக்கின்களுடைய பண்பு. அல்லாஹு தஆலா முனாஃபிக்கினுடைய பண்பாகத்தான் இந்த தொழுகை பிற்படுத்த தொழு பிற்படுத்தி தொழுகின்றவருடைய பண்பை அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான். நௌஃபல் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபாதத்துஹு ஸலாத்து ஃபகஅன்னமா ஊதிர அஹ்லஹு வ மாலஹு. எவருக்கு தொழுகை தவறி விடுகின்றதோ, வேண்டுமென்றே தவறி விடுகின்றதோ, அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்ததை போன்று, அவருடைய பிள்ளை குட்டிகள் எல்லாம் அவரை விட்டு இழந்ததை போன்று என்பதை நௌஃபல் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிற ஹதீஸை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எவருக்கு இந்த தொழுகை உரிய நேரத்துக்கு தொழ முடியாமல் வீணாக்கி விடுகின்றாரோ அவர் அவரை பாவங்கள் சூழ்ந்து கொள்கின்றன, அவரை விட்டும் பரக்கத்துகள் அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத்துகள் நீக்கப்பட்டு விடுகின்றன. இப்னு ஷேக் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் எவர் வேண்டுமென்றே தொழுகையுடைய நேரத்தில் தொழாமல் விட்டுவிடுகின்றாரோ அவரை பற்றி கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர் ஒரு பெரும் பாவி, பெரும் பாவத்தை செய்தவர் என்ற என்ற கருத்திலே இமாம் ஷேக் அல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். இவர்கள் வேண்டுமென்றே தொழுகையை உரிய நேரத்துக்கு தொழாமல் உரிய நேரத்துக்கு தொழாமல் விட்டு விடுகின்றாரோ அவர் ஒரு பெரும் பாவத்தை செய்து விட்டார். அவர் அமல்களை செய்து அல்லாஹு தாலாவிடம் தௌபா செய்து மீண்டு கொள்ள வேண்டும். அந்த தொழுகையை அவர் மீட்டித் கொள்ள வேண்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எவர் தொழுகையை மறதியாக அல்லது தூக்கத்தின் காரணமாக விட்டு விட்டாரோ, தவறிவிட்டதோ, எப்பொழுது ஞாபகம் வருகின்றதோ அந்த நேரத்தில் அவர் அந்த தொழுகையை தொழ வேண்டும். தூக்கமாக இருந்தால் எப்பொழுது அவர் எழும்புகின்றாரோ வேண்டுமென்று அல்லாமல் அவர் அதற்கான ஆயத்தங்களை செய்து விட்டு தூங்குகின்றார். பக்கத்தில் உள்ளவர்களிடம் சொல்லி விட்டு தூங்குகின்றார். அதற்கான எலாம்களை செட் பண்ணி விட்டு தூங்குகின்றார். ஆனால் உண்மையிலே தூக்கம் போய்விட்டது என்ற நிலைமை இருந்தால் அவரை பற்றிய நிலைமை அவரது உள்ளத்திற்கு தெரியும். எனவே யாரும் சொல்ல தேவையில்லை. அவருக்கு தெரியும் அவர் வேண்டும் என்று விட்டாரா அல்லது தவறுதலாக விட்டாரா என்பதை அவரால் தீர்மானித்துக் கொள்ள முடியும். எவர் அவ்வாறு தவறுதலாக விட்டு விட்டாரோ அவர் எப்பொழுது தூக்கத்திலிருந்து எழு எழும்புகிறாரோ அந்த நேரத்திலே அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் வேலை சோழிகள் இருக்கின்ற பொழுது அவ்வாறு ஏற்படுவது குறைவு. வேலை சோழிகள் இருக்கின்ற பொழுது மறந்து விட்டால், பாங்கு கேட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது, ஆனால் மறந்து விட்டது. பாங்கு அசருக்கு பாங்கு கேட்பதற்கு முன்னால் எங்களுக்கு திரும்ப ஞாபகம் வருகின்றது என்று சொன்னால் எப்பொழுது ஞாபகம் வருகின்றதோ அந்த நேரத்திலே அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நசிய ஸலாத்தன் அவ் நாம அன்ஹா, எவர் ஒரு தொழுகையை மற ஒரு தொழுகையை விட்டு தூங்கி விட்டாரோ அல்லது அல்லது மறந்து விட்டாரோ, ஃபகஃபாரத்துஹா அன் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, அதனுடைய கஃபாரத், அதனுடைய பரிகாரம் என்னவென்றால் எப்பொழுது அவருக்கு ஞாபகம் வருகின்றதோ அந்த நேரத்திலே அவர் தொழுது கொள்ள வேண்டும். இதனை தவிர வேறு எந்த விதமான ஒரு கஃபார கஃபாரத்தும் பிரதி உபகாரமும் இல்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதற்கான ஏற்பாடுகளை செய்து நாங்கள் தூங்கிவிட்டு உண்மையிலே நாங்கள் எழும்புவதற்கு தவறிவிட்டது என்றால் அந்த நேரத்திலே எழும்பி தொழுவதில் பிரச்சனை கிடையாது, தொழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அசர் தொழுகையை சூரியன் மறைவதற்கு முன்னால், சூரியன் ஒரு மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு முன்னால் நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். வக்துல் அஸ்ரி மாலம் துஸஃபர் ஷம்சு, சூரியன் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு முன்னால் அந்த அசர் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அவர்களிடமிருந்து கேட்டதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், தில்க ஸலாத்துல் முனாஃபிகீன், தில்க ஸலாத்துல் முனாஃபிகீன், தில்க ஸலாத்துல் முனாஃபிகீன், அந்த தொழுகை, அப்படிப்பட்ட தொழுகை முனாஃபிக்கீனுடைய தொழுகை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அசர தொழுகை முடிகின்ற பொழுது, சூரியன் மறைவதற்கு கொஞ்ச நேரம் இருக்கின்ற பொழுது எழும்பி தொழுவார்கள். அவர்கள் காக்கை கொத்துவதை போன்று கொத்திவிட்டு எழும்புவார்கள். அல்லாஹு தாலாவை அந்த தொழுகையின் மூலம் அவர்கள் ஞாபகப்படுத்த மாட்டார்கள். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவர்கள் அசர தொழுகையை தாமதமாகி தொழுகின்றாரோ அவர் முனாஃபிக்கீன்களுடைய அடையாளத்தை சுமந்தவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இஷா தொழுகையை இரவின் அரை அரைவாசி பகுதிக்கு மேலாக தாமதமாக்கிவிடக் கூடாது. வக்துல் இஷாஇ இலா நிஸ்ஃபில் லைலி, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது இஷா தொழுகைக்கான நேரம் இரவின் கடைசி பகுதி வரை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஃபஜ்ருடைய நேரத்தை பொறுத்தவரையிலே வக்து ஸலாத்து சுப்ஹி மின் துலூஇல் ஃபஜ்ரி மா லம் தத்லு அஷ்-ஷம்சு, சூரியன் உதயமாவதற்கு முன்னால் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். எவர்கள் ஒரு ருக்குவையும் சுஜூதையும் அடைந்து கொள்கிறாரோ அவர் ஒரு ரக்காஅத்தை அடைந்து கொள்ளவர் அடைந்து கொண்டவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அத்ரக ரக்அத்தன் மினஸ் ஸலாத்தி ஃபகத் அத்ரக ஸலா, எவர் ஒரு ரக்அத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் தொழுகையை அடைந்து கொண்டவர். எவர் ஒரு ரக்அத்தை இமாமோடு அடைந்து கொள்கிறாரோ அவர் தொழுகையை அடைந்து கொண்டவர். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் தூங்குகின்ற பொழுது எங்களில் நண்பர்களிடத்திலே தொழுகைக்காக எழுப்பும்படி கூறிவிட்டு படு தூங்குவது எங்கள் மீது கடமையாகும். அதே போன்று யாராவது தூங்காமல் தொழு தூங்கிக் கொண்டிருந்தால், தொழாமல் தூங்கிக் கொண்டிருந்தால் அவரை எழுப்புவதும் எங்கள் மீதுள்ள கடமையாகும். ஏனெனில் அல்லாஹு தாலா திருமறையில் சொன்னதை போன்று நல்ல விடயங்களிலே நாங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருவர் உதவியாக இருந்து கொள்ள வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கின்றவர் பொடுபோக்காக இருக்கின்றவர், எனவே அந்த பொடுபோக்காக இருக்கின்றவரை நாங்கள் ஞாபகப்படுத்துவது, அல்லாஹு தாலாவுடைய தொழுகை சம்பந்தமாக ஞாபகப்படுத்துவது எங்கள் மீதுள்ள கடமை என்பதையும் இமாம் அவர்கள் இங்கே தெளிவுபடுத்தி காட்டினார்கள். அதே போன்று வீடுகளில் இருக்கின்ற பிள்ளைகளை தொழும்படி ஏவ வேண்டும். வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் தாய், தந்தை, மனைவி, அதே போன்று ஏனைய சொந்தக்காரர்களை தொழுகையை ஏவுவது எங்கள் மீது கடமையாகும். ஃபஜ்ர் தொழுகைக்கான ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி அவர்களை எழுப்பி விடுவது எங்கள் மீதுள்ள கடமையாகும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்அ சினீன, உங்களது பிள்ளைகளை ஏழு வயது ஆகினால் தொழும்படி ஏவுங்கள். வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரின், அவர்கள் பத்து வயதை அடைந்து விட்டால் அவர்களை தொழும்படி தொழச் சொல்லுங்கள், அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு அடியுங்கள். வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜிஹி, படுக்கையிலே அவர்களை பிரித்து போடுங்கள். பத்து வயது ஆகினால் அவர்களுடைய படுக்கைகளை நீங்கள் பிரித்து போடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாங்கள் அபூ தாவூதிலே பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பள்ளிகளுக்கு நாங்கள் வருகின்ற பொழுது சிறு பிள்ளைகளை நாங்கள் அழைத்து வர வேண்டும். அவர்களுக்கான தொழுகைகளை நாங்கள் பழக்க வேண்டும். நாங்கள் அதிகமாக உபதேசம் செய்வதை விட எங்களது செயற்பாடுகளின் மூலமாக எங்களது செயற்பாடுகளின் மூலமாக பிள்ளைகள் அதிகம் தாக்கம் செலுத்து தாக்கம் செலுத்தப்படுகின்றார்கள். எனவே நாங்கள் பள்ளி வாயிலுக்கு செல்கின்ற பொழுது பிள்ளைகளை நாங்கள் அழைத்து செல்வோமாக இருந்தால் ஓரிரு வருடங்களிலே நாங்கள் சொல்லாமலேயே அந்த பிள்ளைகள் அவர்களாகவே தொழு அவர்களாகவே தொழுவதற்கு பழகிக் கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று பள்ளிவாயலுக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற, பள்ளிவாயல் பாதைகளிலே விளையாடி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் தொழுகை சம்பந்தமாக ஞாபகப்படுத்த வேண்டும். அவருடைய ஜமாஅத்து சம்பந்தமாக அவர்களுக்கு சிறப்புகளை உணர்த்தி கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் யாரையாவது கண்டால் எங்களுக்கு முடியுமான வகையிலே எங்களால் முடியுமான வகையிலே நாங்கள் அவர்களுக்கு தொழுகை சம்பந்தமாக ஞாபகப்படுத்தி ஜமாஅத்து தொழுகைகளுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளை கூட்டிச் செல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, யாருக்காவது தொழுகை மறதியாக விட விட்டு விட்டு விட்டார் என்றால், மறதியாக தவறிவிட்டது என்றால் எப்பொழுது ஞாபகம் வருகின்றதோ எப்பொழுதோ ஞாபகம் வருகின்றதோ அந்த நேரத்திலே அவர் அடிப்படையாக தர்த்தீபாக ஒழுங்குமுறைப்படி அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். உதாரணமாக துஹர் தொழுகையும் அசர் தொழுகையும் மறதியின் காரணமாக தவறிவிட்டது என்று சொன்னால் எப்பொழுது ஞாபகம் வருகின்றதோ அந்த நேரத்திலே துஹரை தொழுது விட்டு அசரை தொழுது கொள்ள வேண்டும். அதே போன்று துஹரையும் அசரையும் தவறவிட்டு தவற விட்டு விட்டார், அசர் தொழுகைக்கான நேரம் முடிவடைய போகின்றது என்று இருந்தால் அசர் தொழுகை தான் அந்த நேரத்திலே நாங்கள் தொழ வேண்டும். அசரும் துஹரும் அசரும் தவறிவிட்டது, அசர் தொழுகைக்கான நேரம் முடிவடைய போகின்றது என்று இருந்தால் அந்த நேரத்திலே நாங்கள் ஒழுங்குமுறைப்படி பார்க்காமல் அசர் தொழுகையை தொழுது விட்டுத்தான் நாங்கள் லுஹர் தொழுகையை தொழ வேண்டும் என்பதையும் இமாம் அவர்கள் சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். ஏனென்றால் அந்த நேரத்திலே நாங்கள் துஹர் தொழுகையை தொழுவோமாக இருந்தால் அசர் தொழுகையும் எங்களுக்கு மிஸ் ஆகிவிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருப்பதன் காரணமாக அந்த நேரத்திலே தர்த்தீப் ஒழுங்கை பார்க்காமல் அசர் தொழுகையை தொழுதுவிட்டு பின்னர் துஹர் தொழுகையை தொழ வேண்டும் என்பதையும் இமாம் அவர்கள் சொல்லி காட்டி சொல்லி காட்டியதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களது சொத்துக்களும் உங்களது பிள்ளைகளும் உங்களது வியாபாரங்களும் உங்களது தொழில்களும் உங்களது வாகனங்கள் மிருகங்கள் இவைகள் அனைத்தும் தொழுகையை விட்டும் உங்களை பாழாக்கிவிட வேண்டாம், தொழுகையை விட்டும் பராமுகமாக்கிவிட வேண்டாம். தொழுகையை உரிய நேரத்திற்கு தொழுது கொள்ளுங்கள். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், யார் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகின்றாரோ, அல்லாஹுவை ஒரு முஸ்லிமாக சந்திப்பதை விரும்புகின்றாரோ, அவர் தொழுகைக்காக அழைப்பு விடுகின்ற நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறைப்படி தொழுது காட்டினார்களோ அந்த முறைப்படி தொழுது கொள்வதற்கு விரைந்து கொள்ளட்டும். நீங்கள் அவ்வாறு இல்லாமல் வீட்டிலே தொழுவீர்களாக இருந்தால், வலவு அன்னக்கும் சல்லைத்தும் ஃபீ புயூத்திக்கும் யுஸல்லி ஹாதல் முத்தஹல்லிஃபி ஃபீ பைத்திஹி லதரக்தும் சுன்னத நபியிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பள்ளிக்கு சென்று தொழுது காட்டினார்களோ அதே போன்று நீங்களும் பள்ளி வாயிலுக்கு சென்று தொழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக நபிக்கு நீங்கள் மாறு செய்கின்றீர்கள். வலவு தரக்தும் சுன்னத நபியிக்கும் லததல்தும், நீங்கள் அவ்வாறு நபியுடைய சுன்னத்தை புறக்கணிப்பீர்களாக இருந்தால் வழிகட்டு போய்விட்டீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தொடராக சொல்லுகின்ற பொழுது, தொடராக எவர்கள் இவ்வாறு இமாம் ஜமாத்தை விட்டும் தாமதமாகி தொழுகை தாமதமாக வீடுகளிலே தொழுகின்றார்களோ அவர்களுடைய முனாஃபிக்கினுடைய பண்பு என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எந்த அளவுக்கு என்றால், வலக்கது கான الرجل யுஅதா பி யுஹாதி பைன الرجلين ஹத்தா யுகாம ஃபி ஸஃபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடக்க முடியாத ஒரு மனிதராக இருந்தால் கூட இரண்டு நபர்கள் சேர்ந்து தூக்கி வந்து சஃபிலே நிப்பாட்ட வைத்து தொழுவித்ததை தொழுதனுடைய வரலாறுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை, தொழுகையை உரிய நேரத்திலே தொழ வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை இந்த ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையிலே எவர்கள் இந்த தொழுகையிலே இன்பம் கண்டார்களோ, எவர்கள் இந்த தொழுகையிலே உள அமைதியை கண்டார்களோ, நிச்சயமாக ஒரு நாளும் தொழுகையை உரிய நேரத்துக்கு தொழாமல் விட்டுவிட மாட்டார்கள். மாற்றமாக அந்த தொழுகையினுடைய இன்பம் யார் அனு இதுவரைக்கும் அனுபவிக்கவில்லையோ அவர்களுக்கு இந்த தொழுகை கஷ்டமாக இருக்கும் என்பதையும் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய பயம் இருக்கும் என்றால், அல்லாஹு தாலாவுடைய தண்டனைகள் மீது இருக்கின்ற பயம் இருக்கும் என்றால், அல்லாஹு தாலா எங்களுக்கு வைத்திருக்கின்ற சுவனத்தின் மீது ஆசை இருக்கும் என்றால், அல்லாஹு தாலா கடமையாக்கிய இந்த தொழுகையை விட்டும் நாங்கள் தூங்க மாட்டோம். அல்லது தொழுகைக்கான அதான் ஒலிக்கப்பட்டதன் பின்னால் நாங்கள் பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். எதுவாக இருந்தாலும் சற்று நேரம் பொறுத்திருங்கள், நான் தொழுது விட்டு வருகின்றேன் என்ற அந்த சொல் தைரியமாக நாங்கள் சொல்லுவோம். யாரோடு பேசிக் கொண்டிருந்தாலும் தொழுகைக்காக வேண்டி அதான் சொல்லப்பட்டு விட்டது, நான் போய் வருகின்றேன் என்று போகக்கூடிய ஒரு மூமினாக இருப்பான். எப்பொழுது அல்லாஹு தாலாவுடைய நம்பிக்கை முழுமையாக எந்த மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கிறதோ அந்த மனிதன் அவ்வாறு நடந்து கொள்வான். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எவர்கள் பள்ளி வாயிலுக்கு வெளியேறி செல்கின்றார்களோ, யாருக்காக வேண்டி வெளியேறி செல்கிறார்கள், யாரை பார்ப்பதற்காக வேண்டி பள்ளி வாயிலுக்கு போரா போகின்றார்கள், யாரை நோக்கி அவர்கள் நடந்து செல்கின்றார்கள், நிச்சயமாக அவர்கள் பள்ளி வாயிலுக்கு போவது எல்லாம் அல்லாஹு தாலாவுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹு தாலாவுடைய விருந்தாளிகளாக ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமும் அல்லாஹு தாலாவுடைய பள்ளி வாயிலுக்கு அதான் கேட்க அதான் கேட்டவுடனே போவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது, எவர் பள்ளி வாயிலுக்கு செல்கின்றாரோ, ஆத்தல்லாஹு லஹு ஃபில் ஜன்னதி நுஸ்லன் குல்லமா கதா அவ் ராஹ. சுப்ஹானல்லாஹ். முஸ்லிமிலே புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, எவர்கள் பள்ளி வாயிலுக்கு போகின்றார்களோ, போகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் அல்லாஹு தஆலா அவருக்கான அந்தஸ்தை, ஒரு இடத்தை அல்லாஹு தஆலா சுவனத்திலே ஏற்பாடு செய்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளவு அந்தஸ்து, அல்லாஹு தஆலா எவ்வளவு சங்கைப்படுத்துகின்றான், எவ்வளவு கண்ணியப்படுத்துகின்றான் என்பதை இந்த விடயங்கள் மூலமாக நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எவர்கள் மீது அல்லாஹு தஆலா அருள் புரிந்திருக்கிறானோ, எவர்கள் மீது அல்லாஹு தஆலா இரக்க பார்வை கொண்டிருக்கிறானோ, அவர்கள் தொழுகையை ஒரு நாளும் அந்த உரிய நேரத்திற்கு தொழாமல் இருக்க மாட்டார்கள். எப்பொழுது அதான் அவருடைய காதுகளிலே கேட்கின்றதோ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அல்லாஹு தாலாவுடைய அழைப்பை ஏற்று பள்ளிக்கு போகக்கூடிய மக்களாக அவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மக்களில் அல்லாஹு தாலா என்னையும் உங்கள் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.